திருவாரூரில் முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர்கள் கருப்பு பட்டையணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தினர் ஒரு நாள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டு கருப்பு சட்டை மற்றும் கருப்பு பட்டை அணிந்து தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை ஏற்படுத்த வேண்டும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் பொட்டலமாக வழங்க வேண்டும், கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட நியாய விலைக்கடை பணியாளர்கள் பங்கேற்றனர்.
அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையிலே தரமான பொருட்களை, அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் எண்பது பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் வழங்கிவிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வழங்க சொல்வது. அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வழங்க வேண்டும். வெளி மாநில வெளி குடும்ப அட்டைகளுக்கு ஐயோ, நியாயம்தானா? அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். தமிழக அரசே பதில் சொல்லு. நிர்வாகத்தையும் குளறுபடிக்கு தண்டனைகள் நியாய விலைக்கடை பணியாளர்களுக்கா? தமிழக அரசே பதில் சொல்லு. தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு.